சொன்னீங்கன்னா ஜம்புநதி மேல்மட்ட கால்வாய் திட்டம். அந்த திட்டத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கான நிதி சுமார் 42 புள்ளி சம்திங் கோடி பணத்தையும் ஒதுக்கீடு செஞ்சு அந்த திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா 15% பணி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அன்னைய வரைக்கும் நிப்பாட்டி இன்னைக்கு வரைக்கும் இனிமேல் நாங்கள் கொண்டு வந்த மாதிரி சீன் போடணுங்கிறக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு ஏதோ அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் வந்து ஏதோ பணிகளை இப்போ ஏதோ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது அவங்க வந்து ரப்பர் ஸ்டாம்ப் இந்த இது என்ன ஸ்டிக்கர் ஓட்டுற அரசு தானே, அங்கே என்னத்தையாவது ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அந்த பணிகள் நடக்குனாங்க. எப்படியோ எங்கள் பகுதியின் மக்களுக்கு அந்த திட்டம் வந்து நிறைவேறுது அப்படிங்கிறது தான். இதில் என்னன்னா நம்ம அண்ணன் எடப்பாடியார் 42 கோடி ஒதுக்கினாரு. இவங்க 4 வருஷமா கிடப்பில் போட்டுட்டு மறுபடியும் திட்ட மதிப்பீடு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூஷன் கூடிடுது. அதில் பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபா, அதாவது 40 கோடி ரூபாயில முடிய வேண்டிய பணி இப்போ 60 கோடி ஆகுது.
எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அமௌண்ட் எல்லாத்தையும்.
அதுல என்னன்னா இவங்க இந்த திராவிட மாடல் அரசு அந்த 20 கோடியை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றான். இந்த 20 கோடி ரூபாய் பணத்தை மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய தாமதத்தால அது லேட் ஆனதுனால அதோட வேல்யூ கூடி இன்னைக்கு 20 கோடி ரூபா அதிகமாக ஆகுதுன்னா இது வந்து மக்களுக்கு இவங்க பண்ண ஒரு துரோகம், அவங்களுடைய வருவாயை இழப்பீடு செஞ்சிருக்காங்க இன்னைக்கு.